அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளற் பெருமானார் எழுதிய ஆறாம் திருமுறையில் நான்காவது பதிகமான பதிவிளக்கம், திருச்சிற்றம்பல தெய்வமணிமாலை என்கின்ற பதிவிளக்கம் என்ற பதிகத்திற்கு விளக்கம். முதல் பாடல். அகரநிலை விலங்கு சக்தர் அனைவருக்கும் அவர்பால் அமர்ந்த சக்தி மாறவர்கள் அனைவருக்கும் அவரால் பகர வரும் அண்டவகை அனைத்தினுக்கும் பிண்ட பகுதிகள் அங்கு அனைத்தினுக்கும் பதங்கள் அனைத்தினுக்கும் இகரமுறும் உயிர் எவைக்கும் கருவிகள் அங்கெவைக்கும் எப்பொருட்கும் அனுபவங்கள் எவைக்கும் முத்தி எவைக்கும் சிகர முதல் சித்தி வகை எவைக்கும் ஒளி வழங்கும் திருச்சிற்றம்பலம்தனிலே தெய்வமொன்றே கண்டீர். விளக்கம். உயர்நிலையில் திகழ்கின்ற சக்தியர்கள் எல்லாருக்கும் அவர்களிடமிருக்கும் சக்திகள் எல்லாருக்கும் அச்சக்திகளால் தோற்றுவிக்க உண்டாகிய அண்டப்பகுதி அனைத்திற்கும் அவற்றுள் அடங்கிய அண்ட பகுதிகள் அனைத்திற்கும் இம்மல் மண்ணுலகத்தில் உள்ள உயிர் வகை அனைத்திற்கும் அவ்வவற்றிற்கும் அமைந்த உடல்கள் கருவி கரணங்கள் அனைத்தினுக்கும் பொருள் வகை அனைத்துக்கும் அவற்றால் நுகரப்படக்கூடிய இந்த பொருளினால் நுகரக்கூடிய நுகர்ச்சி வகை பலவற்றிற்கும் முடிவில் பெறலாகக்கூடிய முத்தி வகை பலவற்றிற்கும் மேன்மையுற்ற சித்தி வகைகள் பலவற்றிற்கும் யாவற்றிற்குமே ஒளியையும் பயனையும் நல்குவதும் நமது புருவ மத்தியில் கடவுள் அறிவாக விழிப்புணர்வாக திருச்சிற்றம்பலத்தில் இயங்கி நம்மை செயல்படுத்துகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே என்பதை நாம் அறிவோமாக. அருட்பெரும் ஜோதி.